Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் நிச்சயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு குடும்பமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா என்ன இது, பொண்ணு வீட்டுக்காரங்க தானே இது எல்லாத்தையும் செய்யணும், நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, அவங்க என்ன இன்னும் காணோம்னு சொல்லிட்டு நேராக போய் விசாரிக்கிறாங்க. ஆனால் அவங்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு குடும்பமே ஷாக் ஆகுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு நேராகவே போயிட்டு விசாரிக்கிறாங்க. நான் எல்லாம் தெரிஞ்சுதானே என் மச்சானுக்கு உங்கள் வீட்டு பொண்ணை கேட்டேன், ஆனால் எதையும் மறைச்செல்லாம் உங்ககிட்ட நான் வந்து கேட்கவே இல்லையே. அவன் குடிக்கிறானா இல்லை ஊர் சுற்றுறானா, கடையில் பொறுப்பாக நின்று வேலை பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு உங்கள் வீட்டு பொண்ணை கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சரியாக தான் இருந்துச்சு. ஆனால் மாப்பிள்ளையோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் வந்து பொட்டலம் அடிச்சிட்டு இருக்கணவனுக்கு போய் உங்கள் வீட்டோட பொண்ணு கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அது அது மீறி நாங்கள் எப்படி எங்கள் வீட்டு பொண்ணை உங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியும், பொட்டலம் அடிக்கிறவனுக்கா நாங்கள் எங்கள் பொண்ணை பார்த்து பார்த்து வளர்த்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இது நம்மளுடைய கடை, நம்மளுடைய கடையில் நம்ம தான் வேலை செஞ்சாகணும். அதனால தான் பழனிவேல் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். அவன் மட்டும் இல்லை, என்னோட பையனும் அந்த கடையில் தான் வேலை செய்கிறான். ஏன் நானே அந்த கடையில் தான் நின்று வேலை செஞ்சிட்ருக்கேன். பொட்டலம் அடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரண வேலை இல்லையே, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவனுங்க ரெண்டு பேர் தானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பழனியும் இதை கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான பிரம்ம முடிச்சிருக்காங்க.